பாவாடைராயன் பிறந்த அமானுஷ்ய கதை பற்றி தெரியுமா? தில்லு இருந்தால் மட்டும் இந்த வீடியோ பாருங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு எல்லாம் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தது. அந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பெண் குழந்தைகள் காணாமலும் போயிட்டு இருந்தது. காணாம போன குழந்தைகள் எல்லாமே சுடுகாட்டில் இறந்து கிடந்திருக்கு. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது சுடுகாட்டில் ஒரு உருவம் சாம்பலோட ஏந்திரிச்சு நடந்து ஊருக்குள்ள வந்தது. அந்த உருவத்தோட உடல் முழுக்க சாம்பலும் கண்ணு செவப்பாவும் இருந்தது. அந்த உருவத்துக்கு எந்த உடையுமே கிடையாது, பாவாடை மட்டும்தான் அணிஞ்சிருந்தது. அதனால தான் அவரை பாவாடைராயன்னு கூப்பிடுறாங்களாம். அவரோட கையில பெரிய கம்பும் வாய் முழுக்க ரத்தமும் இருந்தது. அந்த கிராமத்தில் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்த பேய் பிசாசு எல்லாமே எனக்கு இனிமே அடிமை அப்படின்னு சொன்னதும் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா பேய்களுமே சங்கிலியால கட்டப்பட்டு பாவாடைராயன் காலுக்கு கீழே வந்து விழுந்துச்சாம். அந்த நாளுக்கு அப்புறம் அந்த கிராமத்துல மரணம் எதுவுமே நடக்கவே இல்லை, ரொம்ப நார்மலா போச்சு. அப்போ அவரோட பேரு ரொம்ப வித்தியாசமா பாவாடை அப்படின்னு இருந்ததுனால அந்த பாவாடைங்கிற பேரை யார் கிண்டல் பண்றாங்களோ அவங்க அன்னைக்கு இரவே இறந்தும் போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பாவாடைராயனை யாருமே கிண்டல் பண்ணாம அதே சுடுகாட்டில் அந்த பாவாடைராயனுக்கு மிகப்பெரிய ஒரு கோயில் எழுப்பியிருக்காங்க. 12 மணிக்கு அந்த சுடுகாட்டை கடந்து போறவங்களுக்கு பாவாடைராயனோட குதிரை சத்தமும் சலங்க ஒலி சத்தமும் தெளிவாக கேட்குமா.